விழாவை கொண்டாடுகின்ற நோக்கத்தோடு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் திராவிடர் விடுதலை கழகம் முன்னெடுத்திருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் முதல் நிகழ்வாக மக்கள் கலை இலக்கிய கழகத்தைச் சேர்ந்த எங்களை கலை நிகழ்ச்சி நடத்த பணித்தமைக்கு நாங்கள் சார்ந்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த
எங்கள் நிறம் சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம்.
கருப்பு எங்கள் நிறம் எங்கள் நிறம், சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம்.
கருப்பு எங்கள் நிறம் எங்கள் நிறம், சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம்.
சேர்த்திடுவோம் வா நமது கரம்,
சேர்த்திடுவோம் வா நமது கரம்,
சேர்த்திடுவோம் வா நமது கரம்.
சேர்த்திடுவோம் வா நமது கரம்.
காவி பாசிசமே போயிது பெரியாரின் நிலம்.
கருப்பு எங்கள் நிறம் எங்கள் நிறம், சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம். கருப்பு எங்கள் நிறம் எங்கள் நிறம், சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம்.
வர்ணம் சாதி குலம் கோத்திரம்,
குலம் கோத்திரம்,
வர்ணம் சாதி குலம் கோத்திரம்,
குலம் கோத்திரம்.
வேதம் கீதை மனுசாத்திரம்,
மனுசாஸ்திரம்,
வேதம் கீதை மனுசாத்திரம்,
மனுசாஸ்திரம்.
புராணம் இதிகாசம் போங்கட வெங்காயம்,
புராணம் இதிகாசம் போங்கட வெங்காயம்.
சுயமரியாதை தன்மானம் இதுதான் எங்கள் தேசம்.
கருப்பு எங்கள் நிறம் எங்கள் நிறம், சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம். கருப்பு எங்கள் நிறம் எங்கள் நிறம், சிவப்பு எங்கள் குணம் எங்கள் குணம்.
அமித்ஷாவை வரவேற்கிறார்கள். அவர்கள் திருப்பரங்குன்றத்திலே மாநாடு நடத்துகிறார்கள். எனக்கு கவலையாக இருக்கிறது. பெரியாரின் மரியாதை மண்ணிலே, மரியாதைக்குரிய அது பாராட்டு என்பதை விட
மரியாதை மண்ணிலே,
பெரியாரின் மண்ணிலே சுயமரியாதை மண்ணிலே
பெரியாரின் மண்ணிலே சுயமரியாதை மண்ணிலே,
பார்ப்பன பேய்கள் சதிராட்டமா,
பார்ப்பன பேய்கள் சதிராட்டமா,
வரலாறுகள் மாறலாம், நிலை வேறாயாகலாம்,
வரலாறுகள் மாறலாம், நிலை வேறாகலாம்.
தலைகீழாய் போகலாமா? வரலாறுகள் மாறலாம். துரோகிகளாக வீடணர்களாக என்கிற கவலை உங்களுக்கு தெரிந்தவர்கள் தான். முதல்ல அவர்கள் பெரியாரை சொல்லித்தான் இங்கே இயக்கத்தை தொடங்கினார்கள். நான் சொல்லி வருவது யார் என்பதை உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அந்த வீடணர்கள் பெரியாரை சொல்லி கட்சி தொடங்கினார்கள். ஈழ நண்பர்கள் புலி ஆதரவு என்று கட்சியை நடத்தினார்கள். இப்பொழுது எச் ராஜா அவர் பேரறிஞர் என்பதாக வந்து முடிஞ்சிருக்காங்க. அவர் வியாபாரி, பெரியாரை வைத்து கூட வியாபாரம் செய்தவர். புலிகளுடைய தியாகத்தை அவர் வணிகமாக்கி கொண்டவர். இப்போ அவருக்கு இப்போ ஒரு ப்ராஜெக்ட் என்னன்னா, அது சங்கி அரசியலை அவர் இப்போ கடைபிடித்திருக்கிறார். அவர் அதனால தான் பெரியாரை தூற்றுகிறார். பெரியார் தமிழுக்கு என்ன செய்தாருன்னு சொல்றாரு. ஒரு உச்சத்துக்கு போய் எச் ராசாவை ஞானி என்கிறார், அதாவது பேரறிஞர் என்கிறார். எனக்கு முதல்வராக அமர்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நான் எச் ராசாவை உரிய இடத்தில், எச் ராசாவை அந்த பேரறிஞரை உரிய இடத்தில் வைப்பேன்னு பேசுறாரு. இப்படியெல்லாம் ஒருத்தவர் எச் ராசாவை ஞானின்னு ஒருத்தவர் சொல்றாருனாக்கா அவர் என்னவாக மாறி இருக்காருன்னாக்கா, அவர் மண்டைக்குள் இருப்பது மூளை என்பதை விட ஒன்றரை கிலோ சாணி என்பதாகத்தான் நாம முடிவு செய்ய முடியும். மூளை உள்ளவன் யாரும் எச் ராசாவை ஞானின்னு சொல்ல மாட்டான். எனவே இந்த நிகழ்ச்சியை நாம் துரோகிகள் விடயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதாக தொடங்குறேன். யாருன்னு நான் பேரை சொல்லலைன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். கட்சி தொடங்குறப்போ உனக்கு தேவை பெரியாரு, கட்சி தொடங்குறப்போ உனக்கு தேவை பெரியாரு, ஈழங்கதையையும் முடிச்சு புட்டு புலிகள் ஆதரவு. மரியாதைக்குரிய தோழர் மணி அவர்கள் சொல்லாரு, புலியோட ஆட்டத்தையும் புலி வேடம் போட்டவனோட ஆட்டத்தையும் நாம் இனம் பிரித்து தெரிந்து கொள்ளணும். புலியோட ஆட்டத்தை பார்த்தவர்கள் புலியோட ஆட்டம் என்னவென்பதை புரிந்து கொண்ட கூட்டம் இது. ஆனால் புலியாட்டம் ஆடக்கூடியவனோட ஆட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பாடல். கட்சி தொடங்குறப்போ உனக்கு தேவை பெரியாரு, ஈழங்கதையை முடிச்சு புட்டு புலிகள் ஆதரவு. பச்சொந்திய தோத்து விடும் நாளைக்கு ஒரு கலரு, இப்போ பெரியார தொடக்கிறதுக்கு சீமான் பிஜேபிக்கு விளக்கமாறு, சீமான் பிஜேபிக்கு விளக்கமாறு. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியது? உன் பர்சனலு வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? ஓ பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? ஓ பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
மராப்பு சேலை அணிய, மராப்பு சேலை அணிய, மராப்பு சேலை அணிய வரி விதிச்ச ஆரியத்தை
வரி விதிச்ச ஆரியத்தை
எதுக்கு தாண்டா எடுத்தாரு ஆயுதமா திராவிடத்தை, ஆயுதமா திராவிடத்தை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? ஓ பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? ஓ பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
பிரம்மன் உறவு கொண்டா மகளான சரஸ்வதிய,
மகளான சரஸ்வதிய,
பிரம்மன் உறவு கொண்டா மகளான சரஸ்வதிய,
மகளான சரஸ்வதிய,
புறமா புராணம் இதிகாசம் எங்கும் இது போல அசிங்க கதை,
இது போல அசிங்க கதை.
இதத்தான் மேடையில இதத்தான் எதிர்த்தாரு பெரியாரு மேடையில.
பெரியாரு மேடையில
எங்க வாச்சு சொன்னாரா நீ உருட்டும் கட்டு கதை,
நீ உருட்டும் கட்டு கதை.
நீ உருட்டும் கட்டுக்கதைன்னா உங்களுக்கு தெரியும், போயிட்டு இருங்க. நீ உருட்டும் கட்டுக்கதைன்னா உங்களுக்கு தெரியும். பெரியாரை பற்றி அவதூறாக அந்த மனிதன் தூற்றியது, பெண்கள் விடயத்துல அவரோட பார்வை என்னன்னு சொல்லி அவர் உருட்டியது உங்களுக்கு தெரியும். இதைத்தான் பெரியார் எடுத்துரைத்தார் மேடையில.
எடுத்துரைத்தார் மேடையில.
அட எங்க வாச்சு பேசினார நீ உருட்டும் கட்டுக்கதை,
நீ உருட்டும் கட்டு கதை.
இது விஜயலட்சுமி உன்னை பத்தி வீடியோவில் சொன்ன கதை, வீடியோவில் சொன்ன கதை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாருக்கும் சாக்கடை.
கட்சி தொடங்குறப்ப கட்சி உனக்கு தந்தது ஆதித்தனாரு.
ஆதித்தனாரு.
கட்சி பேரை உனக்கு தந்தது ஆதித்தனாரு.
ஆதித்தனாரு.
அதுக்கு ரெக்கமண்டு ஆடிட்டர், அதுக்கு ரெக்கமண்டு குருமூர்த்தி ஆடிட்டரு.
ஆடிட்டரு.
அட ஆடிட்டருக்கு உனக்கும் என்ன பாலிங்கு?
அட என்ன பாலிங்கு?
அட ஆடிட்டருக்கு உனக்கும் என்ன பாலிங்கு?
அட என்ன பாலிங்கு?
அட அண்டர் கிரவுண்டில் நடந்தது சம்திங்கு.
சம்திங்கு.
ஓ நாம் தமிழர் கட்சியே பேக்கரி டீலிங்கு, பேக்கரி டீலிங்கு.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாருக்கும் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாருக்கும் சாக்கடை.
பெரியார தொடக்கிறதுக்கு பாரதி யாரு?
பாரதியாரு.
அதுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜரு சீமாரு.
சீமாரு.
அதுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜரு சீமாரு.
சீமாரு.
சமஸ்கிருதம் சிறந்த மொழி, உடன்கட்டை உயர்ந்த வழி,
உடற்கட்டை உயர்ந்தவழி.
நாலு வர்ண கடைபிடி நாம் பாரதியாரு.
பாரதியாரு.
நம் மூதாதையர் பட்ட வழி தெரியாது.
தெரியாது.
இவன் வாயிலேய வச்சு இருக்கான் Q R code, collection Q R code.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாருக்கும் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாருக்கும் சாக்கடை.
வள்ளலாரின் நூல்களை சொந்த செலவில் வெளியிட்டாரு.
சொந்த செலவில் வெளியிட்டாரு.
வள்ளலாரின் நூல்களை சொந்த செலவில் வெளியிட்டாரு.
சொந்த செலவில் வெளியிட்டாரு.
உலக பொதுமறை பொதுமறை திருக்குறளென மாநாடு நடத்திட்டாரு.
மாநாடு நடத்திட்டாரு.
உலக பொதுமறை திருக்குறள் என மாநாடு நடத்திட்டாரு.
மாநாடு நடத்திட்டாரு.
மாமேதை அம்பேத்கர் தோழராக ஏற்றவரு.
தோழராக ஏத்தவரு.
வஉசி கப்பல் விட சொத்தை வித்து கொடுத்தவரு.
சொத்தை வித்து கொடுத்தவரு.
சிண்டு முடியும் வேலை எடுபடாது, சிண்டு முடியும் வேலை எடுபடாது, காற்றிலும் கலந்திருக்கார் பெரியாரு, காற்றிலும் கலந்திருக்கார் பெரியாரு. எத்தனை சீமார் வந்தாலும் எங்களோட மூச்சோடு இந்த சமூகத்தோடு நாட்டோடு காற்றோடு கலந்திருக்கின்ற பெரியாரை ஒன்னால வேடன் சொல்லிற மொழியில சொல்ல போனா பிடுங்க கூட முடியாது கேட்கிறோம். ஆனா அவர் அதையெல்லாம் இல்லை, அவருக்கு கொடுக்கப்பட்ட அது அசைன்மெண்ட் துட்டுக்காக. அதனால நான் தொடர்ந்து மறுபடியும் பேசுவேன் பேசுவேன் திமிரா பேசுறாரு. நான் இதைத்தான் பேசுவேன்னு சொல்லி திமிரா பேசுறாரு. அப்படி எப்படி பேச முடியுது? ஏன்னா அவருடைய பின்னணியில் இருப்பது யார் என்பது நமக்கு தெரியும்.
தமிழுக்காக தந்தை பெரியார் என்ன கிழிச்சார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான் இந்தி
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது
பெரும் பேரு.
ஆரிய போல உலக வழக்கழிந்து சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
சமஸ்கிருதத்தின் அக்ரஹாரம் அல்ல, உலக தமிழுக்கே தாய் வீடு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தாளமுத்து நடராசன் பல ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு,
ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு.
தாளமுத்து நடராசன் பல ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு,
ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு.
மறைமலை பாவாணர் பாவரலேறு போரில் விளைந்த மொழி மீட்பு,
போரில் விளைந்த மொழி மீட்பு.
போர்க்களங்கள் மாறிடலாம்,
போர்க்களங்கள் மாறிடலாம்.
போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு,
போரின் இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
இந்து சமஸ்கிருதம் இந்து சமஸ்கிருத மொழி திணிப்பு, மாநிலங்களின் உரிமை பறிப்பு,
மாநிலங்களின் உரிமை பறிப்பு.
தமிழ்நாடு என்ற பெயரைய மறுப்பு, தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு,
தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு.
ஆளுநர் உறவில் ஆரிய திணிப்பு,
ஆளுநர் உறவில் ஆரிய திணிப்பு.
ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு நீலம் சிவப்பு, கருப்பு நீலம் சிவப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரிய பேரு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு,
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு,
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தந்தை பெரியார் சங்கரலிங்கனார் தொடங்கிய போரின் வெற்றி இது,
தொடங்கிய போரின் வெற்றி இது.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு,
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு,
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
அந்த சமரே நெடிய வரலாறு, அந்த சமரே நெடிய வரலாறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
மாமதுர நம்ம ஊரு, மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
மாமதுர நம்ம ஒரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
மதுரை வீதியிலே கள்ளழகர் வெள்ளை குதிரையிலே வருகையிலே,
வீதியிலே கள்ளழகர் வெள்ளை குதிரையிலே வருகையிலே,
வானில் வெடி வெடித்து வரவேற்கும் உறவுகளாய் இஸ்லாமியரே.
மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு. மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
வெள்ளை ஆதிக்க எதிர்ப்பு போரிலே திப்புவும் மருதுவும் ஒரு ரத்தம்.
திப்புவும் மருதுவும் ஒரு ரத்தம்.
மைசூர் வீழ்ந்த பின்தான் நுழைய முடிந்தது கும்பினி படை சிவகங்கை பக்கம்.
குங்கும படை சிவகங்கை பக்கம்.
வேலு நாச்சியார் ஹைதர் அலி மத நல்லிணக்கத்தின் விடிவெள்ளி
நல்லிணக்கத்தின் விடிவெள்ளி.
விடிவெள்ளி. அந்த நேசம் மாறாது மாறாது என்றும் காவியை விரட்டும் திருப்பரம் குன்றம்.
மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு. மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
குன்றத்தை காக்க திரளும் காவிகள் குமார வயலூர் வரவில்லை.
குமாரவாயலூர் வரவில்லை.
பஞ்சம சூத்திர அர்ச்சகரை பார்ப்பன வேலிகள் விடுவதில்லை.
பார்ப்பன வேலிகள் விடுவதில்லை.
தில்லையில் தமிழ் பாட முடியவில்லை, திருவையாற்றில் தமிழுக்கிடமில்லை.
திருவையாற்றிலும் தமிழுக்கு இடமில்லை.
பட்டியல் சாதிய பூணூல் தடுக்குது, பள்ளி வாசல் தாண்டா பாயின்னு அணைக்குது.
மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு. மாமதுர நம்ம ஊரு மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
தமிழ்நாட்டு முஸ்லிம் தமிழ்நாட்டு முஸ்லிம்களுக்கு இந்து மதம்தான் தாய் வீடு.
இந்து மதம்தான் தாய் வீடு.
உத்தம பாளையம் கீழக்கரைகள் எங்கும் தொப்புள் கொடி உறவு.
எங்கும் தொப்புள் கொடி உறவு.
ஈராயிரம் ஆண்டு சாதி கொடுமைகள் நாடெங்கும் பல மீனாட்சிபுரங்கள்.
நாடெங்கும் பல மீனாட்சி புறங்கள்.
ஈராயிரம் ஆண்டு சாதி கொடுமைகள் நாடெங்கும் பல மீனாட்சிபுரங்கள்.
நாடெங்கும் பல மீனாட்சி புறங்கள்.
கவால யாருக்கு இடைஞ்சலு, படர் தாமரை தாண்டா தமிழ்நாட்டுக்கு டேஞ்சர், படர் தாமரை தாண்டா தமிழ்நாட்டுக்கு டேஞ்சர். ஆனால் எந்த தாமரையும் இந்த மண்ணில் வளராது. தந்தை பெரியார் விதைத்த இந்த மண்ணில் வளராது. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு.
எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
இது எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
அந்த காவிக்குங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு.
இது எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
இது
எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது?
பெண் கல்வி ஏது?
பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது?
பெண் கல்வி ஏது?
மனு தர்ம மதில் சுவரை தடியால் உடைத்ததாறு?
தடியால் உடைத்ததாறு.
உங்க மனு தர்ம மதில் சுவரை தடியால் உடைத்ததாறு?
தடியால் உடைத்ததாறு.
விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கைகள் வேறு.
விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கைகள் வேறு.
என் தாடி கிழவன் இல்லை என்றால் நாடே வெண்ணிராடையோடு, வெண்ணிராடையோடு.
இது எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
இது நாடு.
எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
கல்லும் செருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாறு.
கலங்கா பெரியாரு.
கல்லும் செருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாறு.
கலங்கா பெரியாரு.
நெஞ்சில் தைத்த முல்லை நினைத்து கலங்கி போனாரு.
கலங்கி போனாரு.
நெஞ்சில் தைத்த முல்லை நினைத்து கலங்கி போனாரு.
கலங்கி போனாரு.
மூத்திர சட்டிய கையில் சுமந்து முழங்கிய பெரியாரு.
சூத்திர சட்டிய கையில் சுமந்து முழங்கிய பெரியாரு.
சூத்திர பட்டம் போகலையே என வருந்தி பிரிந்தது உசுறு, வருந்தி பிரிந்தது உசுறு.
இது எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு.
என்று வீசாதே சேரு.
வீசாதே சேரு.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று வீசாதே சேரு.
வீசாதே சேரு.
திராவிடத்தின் வலிமை என்ன முன்னோரை கேளு.
உன் முன்னோரை கேளு.
மாறாப்பு சேலை அணிய நடந்தது பெரும்போரு.
மாறாப்பு சேலையணிய நடந்தது பெரும் போரு.
மாறாப்பு சேலை அணிய நடந்தது பெரும்போரு.
மாறாப்பு சேலையணிய நடந்தது பெரும் போரு.
திராவிட மரபு ஒன்று இல்லை என்றால் சுயமரியாதை ஏது? சுயமரியாதை ஏது?
இது எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு. எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு.
அந்த காவிக்கு இங்கு வேலை இல்லை.
கம்பி கட்டுறாரு.
திராவிடமும் தமிழும் ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
ரெண்டு கண்ணுல உருட்டுறாரு.
சங்கி பேக்ரவுண்டு பொதுச் செயலாளரு,
பொதுச் செயலாளரே,
சங்கி பேக்ரவுண்டு பொதுச் செயலாளரு,
பொதுச் செயலாளரே,
டிக்கெட்டு
ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு,
ரசிகர் ஷோவுக்கு ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு.
ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு,
திராவிட மாடல்தான் ஊழல்னு கண்டுபிடிப்பு,
ஊழல்னு கண்டுபிடிப்பு,
தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
கொடுத்துட்டாரு மன்னிப்பு,
மோடி பேரை சொல்லாம கிரேட்டு எஸ்கேப்பு,
கிரேட்டு எஸ்கேப்பு.
கலரு மஞ்ச செவப்ப கலக்கி பாரு, காவி வருது சிட்டப்பு, காவி வருது சிட்டப்பு.
உஷாரு உஷாரு தவெக உஷாரு, உஷாரு உஷாரு தவெக உஷாரு.
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
நீட்டு தேர்வை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க பகவதி?
என்ன செஞ்சீங்க பகவதி?
ஸ்டெர்லைட்டு போராட்டம் தெரியுமாங்க பத்தி, தெரியுமாங்க துப்பாக்கி?
தெரியுமாங்க துப்பாக்கி?
டெல்லி போராட்டம் பத்தி என்ன தெரியும் பத்திரி?
என்ன தெரியும் பத்திரி?
உங்க முதல்வர் கனவு கிடைக்கட்டும், முதுக பாருங்க போக்கிரி, முதுக பாருங்க போக்கிரி.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு,
இது பெரியாரு, இது பெரியாரு சிக்கரு ஒட்டி கமலாலயம் போகும் காரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
எல்லாத்தையும் உஷார்படுத்த வேண்டியிருக்குது. அவனை புரிந்து கொள்ளுங்க, இவனை புரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லி கவர்னரை உஷார்படுத்த வேண்டியில்லை, கவர்னரை வேற வகையில் உஷார்படுத்தணும். ஆமா, இப்போ
முற்றும் துறந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளாய் உறவாடும் எங்கள் குன்றமல ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடு அசதிபல அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதி இல்லா பூமியை ஆக்க போறேன் மதுரைய. ஆனால் மதுரை மாநகர மத நல்லிணக்கத்தின் மடியில்ல ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி ஓ மார்வாடி ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில.
எங்க ஈவே ராமசாமி மண்ணில எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் தங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் தங்கி கும்பல் அலறுது.
என் கருப்பு சிவப்பு நீளம் திரளுது,
கருப்பு சிவப்பு நீலம் திரளுது,
தடுக்க வந்தால் பெரியார் தடியால் போலந்திடு.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது, எங்கும் படை திரளுது. மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர.
காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல,
காவி பைகளை அயோத்தியே ஏற்கல.
காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல.
காவி பைகளை அயோத்தியே ஏற்கல.
உன் மோடி வித்த செல்லாது பெரியாறு மண்ணுல, எங்க பெரியாறு மண்ணுல.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை ஃபேமஸ் கறி தோசை ஈரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
மட்டன் சுக்கா சிலிப்பு கொடலு,
மதுரை ஃபேமஸ் கறி தோசை ஈரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
மட்டன் சுக்கா சிலிப்பு கொடலு.
எந்த நேரமும் ஆட்டுக்கறி வாசனை கம கமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கவிச்சி வாடைய கூடாது என்கிற
கவிச்சி வாழ கூடாது என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற
கருதிங்கிறவன முட்டாளு என்கிற,
மாட்டு மூத்தரத்தை வாய வச்சு உறுத்திர.
மாட்டு மூத்தரத்தை வாய வச்சு உறிஞ்சுற,
சப்பாத்தி சப்சின்னு சப்பாத்தி சப்சின்னு சாணிய விழுங்குற.
சப்பாத்தி சப்சின்னு சாணிய முழுங்குற,
சைவ சாமி முருகன்னு உருட்டுற.
சைவ சாமி முருகனை உருட்டுற.
அந்த முப்பாட்டம் குடிச்சது வெள்ளாட்டு ரத்தத்தை, வெள்ளாட்டு ரத்தத்தை.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மலைக்கு மேல ஆடு வெட்டினா மயக்கம் வருதான் முருகனுக்கு.
மயக்கம் வருதா முருகனுக்கு?
ஏ தர்காவில் வெட்டுறது இந்து மக்கள் ஆடுடா, கந்தூரியில் இந்துக்கள் தான் சரிபாதி பேருடா.
கந்தூரியில் இந்துக்களும் சரிபாதி பேருடா.
நேத்து இன்றல்ல நூறாண்டு பயிருடா,
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிருடா.
மேய பாக்குது பிஜேபி மயிருடா.
மேய பாக்குது பிஜேபி மயிருடா.
உன் காவி திட்டம் பலிக்காது, இது கருஞ்சட்டை காடுடா, கருஞ்சட்டை காடுடா.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
சிக்கந்தர் தர்காவை இடிச்சு தூக்கு வேணா, ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு தீர்க்கணும்.
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு தீர்க்கணும்.
புத்த விகார இடிச்சு கட்டினது எத்தனை கோயிலு கணக்கு பார்க்கணும்.
எத்தனை கோயிலு கணக்கு பார்க்கணும்.
எட்டாயிரம் சமணர கழுவுல ஏத்தின
ரெண்டாயிரம் சமணர கழுவி
கொலைக்கு போடணும்.
மதுரா காசி மசூதிய தோண்டினா கைபர் கணவாயின் வழியாதான் கணக்கைய தொடங்கணும். எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
முடிச்சுக்கோ.